Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு 4 மணி பலகாரம் தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது டீ கடை Gajra தாங்க. வாங்க அதுக்கு வேண்டிய தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முட்டை இல்லாமல் தாங்க செய்ய போகிறேன், சரிங்களா? இப்போது அதுக்கு 1 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் நல்லா பவுடராக. அது கூட நான் ஒரு 8 ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க வாசனைக்காக. இதையும் சேர்த்து நம்ம நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம், பார்க்கலாங்க. இப்போ நம்ம சர்க்கரை அரைச்சிட்டு வந்துட்டோங்க. அதை நம்ம கொட்டிக்கலாம். சர்க்கரை ஏலக்காய். நான் வந்து 1 கப்பு சர்க்கரை எடுத்து அரைச்சிட்டேங்க, 8 ஏலக்காய் போட்டு. இப்போ 1 கப்பு சர்க்கரைக்கு 2 கப்பு மைதா சேர்ப்போங்க, சரிங்களா? இப்போ முதல்ல நம்ம இதுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு அரை கப்பு பால் எடுத்திருக்கேங்க. நான் வந்து பால் ஃபுல் க்ரீம் தாங்க எடுத்திருக்கேன். காசி ஆற வச்ச பால் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ ஒரு 1/4 கப்பு எண்ணெய் எடுத்திருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் தாங்க எடுத்திருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ஆயில் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய்லாம் எடுக்காதீங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடல் எண்ணெய் அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. வாசனை வர எண்ணெய்கள் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இப்போ இதில் ஒரு சிட்டிக்கை உப்பு போடுவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா மாவு போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சர்க்கரை, இந்த பால், இந்த எண்ணெய் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இது நல்லா 2 நிமிஷம் நம்ம கலக்கியாச்சுங்க. நல்லா பீட் பண்ணியாச்சு. இப்போ இதில் 2 கப் மைதாவில் முதல்ல 1 கப் மைதா நம்ம கலந்துக்குவோம். இதுவும் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்துக்கலாம். பாருங்கள், ஒன்று நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோங்க. இன்னொரு கப் போட்டுக்கலாம். இது 2வது கப்பு. அப்புறமா நம்ம இதை கையை கொண்டு தாங்க பிசையணும். இப்போ முடிஞ்ச அளவு நம்ம இந்த மாதிரி கரண்டி, டீஸ்பூன் இல்லைன்னா இந்த விஸ்கை வச்சு இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதாங்க. இதை ஒரு 2 ஹவர் நம்ம மூடி போட்டு வச்சுருவோம். 2 ஹவர் பொறுத்து பார்க்கோங்க. பாருங்கள், இது இப்படி இருக்குல்ல, அப்புறம் கெட்டி போட்டுருங்க. 2 ஹவர் பொறுத்து பார்க்கும்போது நம்ம அவ்வளோதான். நான் இப்போது இப்படியே வச்சிடுறேன். 2 ஹவர் பொறுத்து நம்ம பார்க்கலாங்க. இதை மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதில் முட்டை சேர்க்கலை, அதனால நம்ம இதை கிறிஸ்பினஸ் ஆக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் நம்ம வறுத்த பச்சரிசி போட போட்டுக்கலாங்க. வறுத்துதுங்க இது, சரிங்களா? போட்டு இதை மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம் நல்லா. இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 ஹவர் கழித்து பார்க்கலாங்க. இது நல்லா இப்போ லிக்விடாக இருக்கிறது, அப்போ கொஞ்சம் நல்லா கெட்டி போட்டுடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. அதுக்கு தான் இந்த பச்சரிசி மாவு போட்டிருக்கோம், சரிங்களா? இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். 2 ஹவர் கழித்து பார்க்கலாங்க. 2 ஹவர் ஆகிடுத்து. நம்ம மாவை பிசைஞ்சு வச்சு பாருங்கள் எவ்வளோ திக்காகிடுத்து நல்லா. இப்போ நம்ம கையில் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ உருண்டைகள் பிடிச்சி போடலாம். மீடியமான சைஸாக பிடிச்சிக்கலாம் அப்படி, ஏன்னா இது டபுள் ஆகுங்க. எண்ணெய் கரெக்டான சூடு பதத்தில் இருக்குது, நம்ம போட்டுருவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் சூடாக இருக்கணும், ரொம்ப சூடாக இருக்க தேவையில்ல. நான் இப்போது ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிட்டாங்க. ஸ்லோவும் இல்லை, ஜாஸ்தி ஹைன்னு இல்லை, மீடியமாக வச்சுருக்கேங்க. நம்ம இதே அளவுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக போடலாம், மீடியம் சைஸு. அது தானாக பெருசாகுங்க, வெடிக்கும், நல்லா பூ மாதிரி ஆகிட்டு வரும். அதனால் இந்த கடாயில் எத்தனை வருதோ அத்தனை போடுவோம். ஒரு ஒருத்தர் தண்ணி தொட்டுக்குவாங்க, ஒரு ஒருத்தர் எண்ணெய் தொட்டுக்குவாங்க. நான் எண்ணெய் தாங்க தொட்டுக்கிறேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி தொட்டுக்கோங்க. நல்லா பொறுமையாக நம்ம இதை பொரிச்சு எடுப்போங்க. ஒரு 5-6 போடுவோம் கடாயில். அதுக்கப்புறம் அது டபுளாக இருந்தும் அதுவே நல்லா விரிவடைஞ்சிரும். அதனால் ஒரு 4 இல்லைன்னா 5, ஒரு 6 கூட போடலாங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே வேணாம்.
நான் இப்போ 5 போட்டேன், இன்னும் ஒன்று போடுறேன். 6 போட்டிருக்கேங்க. இப்போ அது பெருசாகவும் வந்தால இப்போ இதை மாவை மூடி வச்சிடலாம். பொரிட்டாங்க. கோல்டன் கலர் ஆகும்போது நம்ம திருப்பி விடலாம். பாருங்கள், அது ஒன்று ஒன்றா கோல்டன் கலர் ஆகுது. நான் திருப்பி திருப்பி விடுறேன். பாருங்கள், நல்லா வெடித்து வருது பாருங்க. அதுவே தானாக முட்டை இருந்தால் அது தானாகவே டர்ன் ஆகிடுங்க, திரும்பிடும். முட்டை இல்லாதனால நாம் தான் இதை திருப்பி விடணும். பாருங்கள், நல்லா வெடித்து வந்தால் தான் அது உள்ளெல்லாம் நல்லா வேகும். நான் மீடியமாக தாங்க வச்சுருக்கேன் ஸ்டவ்வை. இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலராக வந்ததும் நம்ம இப்போ இதை எடுக்கலாம். இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. ஒரு முட்டை இல்லாத டீ கடை Gajra சூப்பராக ரெடி ஆகிடுதுங்க. டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் ஃப்ரையாக இருந்தால் ஒரு நிமிஷத்தில் நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துடலாங்க. வெந்தெடுத்து சூப்பராக வந்திருக்குங்க. பாருங்கள், நல்லா வெடிப்பெல்லாம். நான் சின்ன கடாயில் கொஞ்சமாக தாங்க எண்ணெய் வச்சுருக்கேன். அதனால் ஒரு 6 ஆறாக போட்டு எடுக்கிறேன். இப்போ இன்னொரு பேட்ச் போட்டுட்டு கையில் எண்ணெய் தொட்டுக்கினேன். நல்லா நம்ம கொஞ்சம் குட்டியாக தாங்க போடுறோம். சரியாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு போட்டிருந்தாலே கரெக்டாக வருது. இதுக்கு மேலே பெருசாக போட்டால் ரொம்ப பெருசாகிடுங்க அது. நான் சொன்ன அளவெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. பயப்படாமல் செஞ்சு பாருங்கள். லிக்விட் ஆகிடுது அப்படின்லாம் நினைக்காதீங்க. அது நம்ம 2 ஹவர் ஊற வச்சோன்னா இந்த மாதிரி நல்லா கட்டி ஆகிடுங்க அது.
நம்ம எண்ணெய் தான் தடவி இருக்கோம். அப்போ கூட பாருங்கள், அது ஒட்டி பிடிக்க மாட்டேங்குது. அந்த எண்ணெய் தடவுன்னு அது தானாக வந்துடுது பாருங்கள். இன்னும் ஒன்று கூட நான் சேர்த்து போடுறேன் இந்த வாட்டி. 7 போட்டிருக்கேன், பார்க்கலாங்க. இது பொரிட்டோம். இதை எடுத்துகிட்டு இதே மாதிரி இந்த பேட்சும் போட்டு முடிச்சுட்டு லாஸ்ட்டு அவங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதான் பாருங்கள், இதான் லாஸ்ட் பேட்ச்சு. அவ்வளோதாங்க, போட்டு முடிச்சிட்டோம். மொத்தம் 2 கப்பு மாவில் நமக்கு டோட்டலாக 18 பீஸ் வந்திருக்குங்க. இங்கே 5, 10, 12, இதில் 11 இருக்குது, இது 7 இருக்குது. அவ்வளோதாங்க, எடுத்துடலாம். இதையும் எடுத்துகிட்டு நான் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. முடிஞ்சிருச்சு. ரொம்ப ஈஸியாக ரொம்ப நல்லா இருக்குதுங்க. செஞ்சு பாருங்கள். இதே நான் சொன்ன அளவுகளோட நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக வருங்க. ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. செஞ்சு பாருங்கள். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன், எடுத்துடலாம். இதையும் நம்ம செஞ்ச டீ கடா Gajra சூப்பராக வந்திருக்குங்க. முட்டை இல்லாமல் நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். 4 மணி பலகாரம் பசங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. டைம் இருக்கும் போது நல்லா செஞ்சு பாருங்கள். பொறுமையாக செஞ்சிங்கன்னா சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.